உறவுகளுக்கு வணக்கம். இந்த திகாவோட ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய இந்த மே பதினேழு இயக்கம், முழுக்க முழுக்க தமிழர்களுக்கான ஆதரவுன்னு சொல்லி பொய் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த மே பதினேழு இயக்கம், அப்புறம் இன்னும் நிறைய பேர் இந்த கிருஷ்ணசாமி இவங்கெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மெட்ராஸ் பத்திரிகை கிளப் இருக்குல்ல, பிரஸ் கிளப்புக்கு போய் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, நாளைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி அவங்க சொன்ன மாதிரி சீமான் அவரோட வீட்டை முற்றுகையிட போறாங்க. அப்படி முற்றுகையிட போகும்போது அடிச்சு நொறுக்கி போடுவாங்க. அந்த தம்பிங்க வேற கொஞ்சம் வேற மாதிரி ஆளு, சீமான் வந்தா கூட பேச்சுவார்த்தை நடத்தலாம், தம்பிங்க வந்தா அடி வாங்கி தாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல என்ன பண்ணணும்னு தெரியாம இன்னைக்கு போய் வந்து செய்தியாளர் சந்திக்கிறாங்க. என்ன காரணம்? நான் நீ தான் மானஸ்தனாச்சே, சோத்துல உப்பு போட்டு திங்கிறியே, பெரியார நெஞ்சில நிறுத்தி மத்த யாரையும் முன்னிறுத்தி நீ வழிவகுக்கக்கூடிய ஆளாச்சே, நீ என்ன பண்ணணும்? நாளைக்கு நேரடியா போய் அங்க என்ன வேலையை செய்ய போறியோ அந்த வேலையை செய்ய வேண்டியதானே. இன்னைக்கு என்னக்காக, எதுக்காக, என்ன டேஸுக்காக போய் நீ இந்த பத்திரிகையாளரோட சந்திப்பை வச்சு அப்படின்னு கேட்டா, நம்ம விசாரிச்சதுல இருந்து என்ன வருது, உண்மை வருது அப்படின்னா, பயம். போனா அடிச்சு வெளுத்து போடுவாங்க, என்ன பண்ணணும்னு தெரியாது அப்படிங்கிற பயம். அதனால இன்னைக்கு ஏதாவது சொல்லி பார்ப்போம், ஏதாவது நடக்குதா அப்படின்னு. ஆஹ் இதை வந்து இப்ப இருக்கக்கூடிய முதல்வருக்கு சொல்லியிருக்காங்க, ஐயா இந்த மாதிரி நாங்க போய் பண்ண போறோம்னா நீங்களும் எதுவுமே கண்டுக்காம இருக்கீங்க, நீங்க என்ன பண்ணுங்க, தடுத்து நிறுத்துற மாதிரி இது பண்ணிருங்க முன்கூட்டியே, ஏன்னா அடி வாங்க முடியாதுங்கனால வேற வழி இல்ல, வெளுத்து போடுவாங்க. ஏற்கனவே வந்து எங்கேயோ இருந்து வந்தவங்களுக்கு இங்க ஆதி தமிழர் பேரவைன்னு சொல்லி ஒரு ஏமாத்தி ஏமாத்தி அடி வாங்கிட்டு ஓடி வந்தாங்க, அது மாதிரி அடிச்சு போடுவாங்க, அதனால முன்கூட்டி ஏதாவது பண்ணுங்கன்னதுக்கு அங்க என்ன சொல்லியிருக்காங்க ஐயா தரப்புல இருந்து, டேய் நீ என்னையே மிரட்டி திட்டினால் தானே, இப்பதானே பதிவு போட்ட ட்விட்டர்ல எக்ஸலத்துல என்ன பத்தி தப்பு தப்பா பேசுற, டிஎம்கே பத்தி நீங்க இதை பாருங்க அதை பாருங்க எனக்கு ஆர்டர் போடுற, போய் வாங்கிட்டு வா, அப்பதான் உனக்கு புத்தி வரும், நான் அமைதியா கடந்து போறேன்ல, நீ போகணும்ல, அது மாதிரி நம்ம எதுக்குடா நீ போன அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் பதிவு வந்திருக்கான். அப்ப இவங்களுக்கு பயம். இந்த பிரஸ் மீட்ல இந்த நாய் என்ன பேசுச்சு அப்படின்னா, சீமான் எதுக்காக பேசியிருக்காருன்னு நினைக்கிறீங்க பெரியார அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அந்த கிருஷ்ணசாமியா கோண கொக்கு மாதிரி உட்காந்துருக்குமே, அது அவர் சொல்றாரு, நல்லா தெரிஞ்சுக்கங்க, அதாவது ஈரோடு தேர்தல் வருது, அதுல பாஜக நிக்கல. யாரு இதை சொன்னது வந்து நம்ம தெருப்பொறுக்கி நாய் காந்தி, அவர் சொல்றாரு, யாரு திருமுருகன் காந்தி, அங்க வந்து தேர்தல் வருது, அங்க பாஜக நிக்கல, அப்ப பாஜகவோட ஓட்டை வாங்கணும், அதனால ஒரு பெரியார் எதிர்க்கிறாரு, சீமான் வந்து ஆரிய கைக்கூலியா போயிட்டாரு, அவர் பாஜகவுக்கு பிடிஎமா போயிட்டாரு அப்படின்னு பேச தெரியாம உளறிக்கிட்டு மொன்ன நாய் பேசுது. இந்த கிருஷ்ணசாமி பயத்துல என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக காரங்க அங்க ஓட்டு போட மாட்டாங்க உங்களுக்கு. என்ன காரணம் அப்படின்னா, பெரியாரோட பொன்மொழிகளை கொண்டு வந்தது யாரு அப்படின்னா, அதை படிக்க தடையா இருந்ததை படிக்க வச்சது யாருன்னா எம்ஜிஆர் தான் பண்ணாரு. எம்ஜிஆர் வந்து பெரியார் மேல மிகப்பெரிய பற்றுல இருந்தாரு. ஈரோட வந்து பெரியார் நகரம்னே சொல்லி அவர் சொல்லுவாரு, அறிவிச்சிருந்தாரு. அப்படி இப்படி அப்படி வந்து பெரியார வந்து முன்னிறுத்தின எம்ஜிஆர், அப்படி எம்ஜிஆர் வந்து இந்த அதிமுகவை வந்து கொண்டு வந்தவங்களுக்கு அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும். அதனால யாரும் வந்து நீங்க நாம் தமிழர் கட்சி ஓட்டு போட மாட்டீங்கிறது எங்களுக்கு தெரியும்னு. நீ என்ன, நீ திகாவோட ஆதரவாளர் தானே, நீ திமுக தானே ஆதரவா இருந்த, இப்ப அண்ணா திமுக, ஏன்னா வேற வழி இல்லை. அடிச்ச அடி அப்படி அவங்களுக்கு பித்து குழம்பி என்ன பண்ணணும்னு தெரியாம வேற வழியே இல்லை. இதுல திருமுருகன் காந்தி பேசுற பேச்செல்லாம் காது கொடுத்து கேட்க முடியல, பொய்யா பேசுவாங்க. இது வரைக்கும் வந்து வருடத்துல நாங்க வந்து மக்களுக்கு மக்கள் போராட்டங்களை முன்னெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாப்ல. சரி, என்னங்க மக்கள் போராட்டங்கள் முன்னெடுத்தீங்க, என்ன ஒரு பட்டியலை கொடுங்க. இது வரைக்கும் நீங்க என்னென்ன மக்கள் போராட்டம் எடுத்திருக்கீங்க ஒரு பட்டியலை கொடுங்க, எங்கெங்க எடுத்திருக்கீங்க. இதுல வருடத்துல இருநூத்தி ஐம்பதுல இருந்து முந்நூறு போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கே முன்னூத்தி அறுபத்தி நாலு நாள் தான். இதுல இருநூத்தி ஐம்பது நாள்ல நீ பெரிய ஆளா இருக்கணும், ஒரு ஒரு பேட்டி கூட வரலையே அப்படின்னு கேட்டா நீங்க வந்து எடுக்கல, ஏன் வந்து எடுக்க மாட்டீங்க, எங்களை ஏன் கூப்பிடல, எங்க செய்திக்கு எங்களை ஒரு ஆளா மதிக்கல அப்படிங்கிறாரு. உன்னதான் மதிக்கலையே, நீ வேசுன்னு தெரிஞ்சு போச்சு. நீனே சீமானுங்கிற ஒரு நபரை வச்சுக்கிட்டு அவர் அவர்னால நீ பிழைப்பு நடத்திக்கிட்டு நீ உயிரோட இருக்கிற அப்படின்னு சொல்லி காட்டிக்கிற. சீமான் அவர்களை விமர்சித்தாதான் வருவ. ஆரம்ப காலகட்டத்தில் சீமான விமர்சியில, போன வருஷம் விமர்சியா விமர்சனம் பண்ணியா, இப்ப மறுபடியும் விமர்சனம் பண்ண வந்திருக்க. இதான வேலை. நான் வந்து தி தொடர்ச்சியா வந்து நீங்க திமுக ஆட்சிக்கு அப்புறம் உங்க போராட்டமே இல்லைன்னு சொல்றாங்களா? இல்லையே, நான் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோமே அப்படிங்கிறீங்க. அப்படி ஐயா போட்ட போராட்டங்களோட பட்டியலை எடுத்து காட்டிட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஆஹ் திரும்ப தெருப்புருக்கி நாய் எங்கெங்கெல்லாம் போய் வாய வச்சிருக்கு, எங்கெங்கெல்லாம் பிச்சை எடுத்து தின்றுருக்கு அப்படிங்கிறத நாங்களும் தெரிஞ்சுக்குவோம். இதுல புதுசு புதுசா கதை விடுறாங்க. நாம் தமிழர் கட்சி மக்கள் போராட்டம் திமுக அரசு எதிர்த்து ஏதாவது ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்க பாப்போம் அப்படிங்கிறாங்க. டேய், நீ இந்த உலகத்துல இருக்கிறியா? சீமான் அவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்தாங்களான்னு கேள்வி கேட்கிறீ, நீ உலகத்துலதான் இருக்கிறியா? இப்ப நடந்துச்சு அண்ணா பல்கலைக்கழகம் ஞானசேகரன், அந்த இதை தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க நடந்துச்சு. சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டாங்களே, இது தெரியாதா திருப்பூர்க்கு நாய்க்கு? அப்ப என்ன எண்ணத்துல இருக்கு இது? இந்த உலகத்திலே இல்ல. நைட்டு போய் இதையே குடிக்க வேண்டியது. திமுக அரசால கொடுக்கக்கூடிய திமுக மதுபானத்தை வாங்கி குடிச்சிட்டு என்ன உலகத்துல இருக்குன்னு தெரியாம பேச்சு பேச வேண்டியது. பெரியாரை விமர்சித்தான்னு பொங்குரியில, பெரியாரை விமர்சித்துட்டாரே அதனால நான் வீட்டை முற்றுகையிட போறேன்னு சொல்லிட்ட. இதே நீதான் பத்தாண்டு காலம் ஒரு ஏழு ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இந்த திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி முதல் முதலாக பெரியாரை விமர்சித்தது திமுக தான். இதுல என்ன மாற்று கருத்து அப்படின்னு பேசுனீல. அப்ப என்னத்துக்காக நீ போய் அங்க வந்து முற்றுகையிடல? யாரு விட்ட? ஐயா ஸ்டாலின் கிட்ட. அப்ப இது போல கேள்விகளை நம்ம கேட்க கேட்கக்கூடிய சூழல் இருக்குல்ல. அப்ப இது மாதிரி கேவலமான வேலையை யார் செய்யறாருன்னா இந்த திருமுருகன் காந்தி. அதுவும் வண்ட வண்டையா அள்ளி விடுறாங்க. கொஞ்சம் நெஞ்சம் அப்படின்னா காது கொடுத்து கேட்கலாம், கேட்க முடியல. அதுவும் இந்த செய்தியாளர்கள் வந்து திருவி திருவி கேட்கிறாங்க. அவர் தான் அவர் ஆதாரங்கள் வந்து இருக்குன்னு சொல்றாரு, அது எங்கள்கிட்ட இருக்குங்கிறாருல, அதை அதை நீ எப்ப படிச்ச அதை காட்டுங்க அப்படிங்கிறாரு. சரி, அதை விட்டாங்க. விடுதலை இதழ்ல வந்து இது மாதிரி நீங்க வந்து கிறிஸ்தவர்களையும் வந்து இஸ்லாமியர்களையும் தரக்குறைவா பேசி பெரியார் பேசின அவரோட பிறந்த நாள் பரிசுன்னு சொல்லி அதுல இருந்தது. அதை பத்தி கேட்டா இல்ல இது அதுக்கான இடம் கிடையாது, இது வந்து சீமானை வந்து கண்டித்து தான், அதனால அதை வந்து அங்க பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுல வந்து கி வீரமணியை பத்தி கேள்வி கேட்டாங்க. என்ன வீரமணி வந்து இது மாதிரி முன்னெடுக்கலன்னா, இல்ல இது திராவிட அமைப்பு கிடையாது, நீங்க வந்து அதை அங்க கேளுங்க, இங்க கேட்காதீங்க.
அப்ப என்ன என்னத்துக்காக தான் நீ வந்து உட்கார்ந்த? அதை பதில் சொல்லு. பெரியாருங்கிற அந்த வீரங்காயத்துக்காக தானே உட்கார்ந்த. இப்ப பெரியாரோட பிம்பம் உடைக்கப்பட்டது, பெரியார தாக்கப்பட்டாருங்கிற ஒரு காரணத்துக்கு தானே வந்து உட்கார்ந்த. அப்ப பேசி தொலைய வேண்டியதானே. என்ன போராட்டத்தை இந்த மே பதினேழு இயக்கம் முன்னெடுத்தது? முத மே பதினேழு இயக்கம் மே பதினெட்டா தானே வைக்க இருந்த, எதுக்காக மே பதினேழா மாத்தின? நீ வைகோ, நீ கேள்வி கேட்கிறீல, நீ சொல்றீல, அதாவது அந்த புகைப்படம் வந்து எடிட் செய்யப்பட்ட புகைப்படம் அப்படின்னு சொல்லி சொல்றீல, சீமான் அவர்கள் எடுத்த புகைப்படம் எடிட் செய்யப்பட்ட புகைப்படம்ங்கிறீல. நேரடியா போய் உங்க அண்ணன் யாரு வைகோ, உன் தலைவர், உன் தலைவர் போய் எடுத்தாருல்ல அங்க பிரபாகரன் அவர்களை, தலைவர் பிரபாகரன் அவர்களை இந்த தமிழ்நாட்டுல எங்க முன்னிறுத்தினாரு, எங்க கொண்டு போய் சேர்த்தாரு? அதுக்கு பதில் சொல்ல முடியுமா? பதில் சொல்ல தெம்பு திராணி இருக்கா? ஒரு இதுவும் இல்லாம உட்கார்ந்து நீ ஏதோ ஒண்ணு பேசணும், உனக்கு பயம், நாளைக்கு போனா செருப்படி விழுவும், என்ன பண்ணணும்னு தெரியல. சீமானவர் இல்லைங்கிறாங்க, சீமான் இருந்தா கூட தம்பியை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க, அவர் இல்லாதனால என்ன பண்றது தெரியலங்கிற பயத்துல அப்ப நீ பிரஸ் மீட்டுக்கு போயிருக்க, வாங்க எங்கள்கிட்ட பேசுவாங்க பேசவாங்க அப்படின்னு கூப்பிடுற. ஏய், தெல்ல தெளிவா தெரியும், இவ்வளவு பேச்சு பேசுறிய, தமிழை காட்டு மிராண்டு மொழி உங்க ஆள் சொன்னாரா இல்லையா? அதை மறுத்து பேச முடியுமா? சில கேள்வியை கேட்டு பதில் இல்லைன்னா அப்படியே தடுமாறுற நிலை கொள்ற. நாளைக்கு அடி வாங்க தெம்பு இல்ல, என்ன பண்ணதுல அவசரப்பட்டு சொல்லிட்டோமோ, இனிமேல் பின்வாங்கினா அசிங்கமா போயிருமே. கோபாலபுரத்துல இருந்து பெட்டி வருங்கிற நினைச்சோம், ஆனா கோபாலபுரத்தும் இப்ப நமக்கு திரு தேவையில்லாம இடையில திருமுக வேற இப்ப நம்ம திட்டி விட்டோமே, என்ன பண்ணணும் தெரியலையே அப்படிங்கிற ஒரு பயத்துல நீ வரமாட்ட, நம்ம நம்ம நம்மளா போகாம இருக்க முடியாது, நம்மளை தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதானே நாளைக்கு நீ நீ தான் பெரிய ஆண்மகனாச்சே, நீ கேட்கல, அண்ணனை கேட்கல, மண்டியிடாத மானம் ஆஹ் வீரம்ங்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றீல, வீழ்ந்து விடாத வீரம் மண்டியிடாத மானம் அண்ணன் சொல்றாரு அப்படின்னு சொல்றீல. இப்போ உனக்கு மானம் ரோசம் சூடு சொன்ன இருந்தா நாளைக்கு நேரடியா போக வேண்டியதானே. இன்னைக்கு என்ன டேஷுக்காக போய் நீ உட்காந்து பத்திரிகையாளர் முன்னாடி ஐயோ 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 அப்படின்னு கத்துற. அதுல வந்து பாருங்க, பிஜேபியோட பிடிமா எஸ் வி சேகர் இன்னைக்கு முதல் கொண்டு கழுவி ஊத்திருக்காப்புல. ஐயா ஸ்டாலின் அவரோட அழைப்பை எடுத்து போய் விழால பங்கெடுத்திருக்காரு. அவரோட அப்பாவோட பேரை அதுல வைக்கிறாரு. என்னது, அந்த தெருக்கு பேரு வைக்கிறாரு. எஸ் வி சேகரோட அப்பாவோட பேரை தெருக்கு பேரா வைக்கிறாரு அவங்க ஐயா ஸ்டாலின். அவர் எதிர்த்து பேச துப்பு இல்ல, வக்கு இல்ல. நீ என்னத்தை பெரிய புடுங்கு புடுங்குன்னு புடுங்கி வாத்த ஆத்திர சொல்லு. அப்ப இது போல கேவலமான வேலையை தொடர்ச்சியா செய்யறது யாரு அப்படின்னா திமுகவின் கொத்தடிமைகள், கோபாலபுரத்து கொத்தடிமைகள் இந்த வேலையை செய்யுது. ஒரு ரெண்டு திட்டு மட்டும் திட்டி விடுறது திமுக எதிரா, திரும்ப பேச முடியாது. அங்கிருந்து மிரட்டல் மிரட்டணும்னா அப்படியே அமைதியாயிருது, அப்படி நடுநிலையா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்களாம். இந்த கேவலமால இன்னைக்கு பேசியிருக்காருல, இவ்வளவு பேசினீல, அப்பாவு பேசியிருக்காரா இல்லையா? சபாநாயகரா இருக்கக்கூடிய அப்பாவு என்ன சொல்லிருக்காரு? என் தம்பி ஞானசேகரன். அதுக்கு வந்து மேடையில ஒருத்தர் விளக்கம் கொடுக்குறான், அவர் தப்பா சொல்லிட்டாரு, கையை இங்க காட்டிட்டு என் தம்பி ஞானசேகரன் சொல்லிட்டாரான். டேய், இதெல்லாம் உங்களுக்கு கேவலமா இல்லையாரா? கேவலமா இல்ல? அந்த தெல்ல தெளிவாக ஞானசேகரனுக்கு பின்னாடி திமுக இருக்குதுங்கிறதான உண்மை. இதுல மாற்று கருத்து இருக்கா?
நீ செருப்பு வீசிய மூதாட்டி பாட்டியை தேடி தனிப்படைகள் அமைச்சு பாட்டியை தேடினீங்களே, ஏன் இப்ப வேங்கை வயல்ல அந்த மலம் கழிவு, அந்த மலம் பிரச்சனை வந்ததுல த குடிநீர் தொட்டியில மலம் கலந்தாங்களே, அது மூன்று ஆண்டு காலம் ஆயிருச்சுன்னு சொல்லி பேனர் வச்சவங்கள அது எதிர்கட்சியா இருக்குமோ அப்படின்னு சொல்லி இரண்டு தனிப்படை அமைச்சு விசாரிச்சுட்டு இருக்கா இல்லையா அந்த திமுக அரசு? இப்படி திரும்ப வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறையை எதற்காக இதுக்கு பயன்படுத்தல? ஞானசேகர் விஷயத்துல பயன்படுத்தல. அதுல ஐயா சொல்றாரு, மூன்று பெண்கள், அந்த பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி பேசி சொல்றாரு. அவரு கூட உறவினரா இருந்தவர், அவர் கூட பணியாற்றிய சக இதா இருந்தவர், அவரை பத்தி கழுவு கழுவும் கழுவி ஊத்துறாரு. இந்த கத்தோலிக்க திருச்சபையில இருந்த ஐயா இவன் ஒரு அயோக்கிய பையா அப்படின்னு சொல்லி நான் சொல்லல, அவர் சொல்றாரு. இவர் வந்து ஆசிரியர் பணியை வந்து புடுங்கி தான் வந்தாங்க, அதுக்கு சான்று ஏன் வழக்கு போட முடியுமா, இன்னும் உயிரோட தான் அந்த ஆள் அந்த ஆட்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு அவர் பேசுறாரு. அப்ப எவ்வளவு கேவலமா இந்த திமுக அரசு இருக்கு. திமுக நடுநிலையா இருக்கக்கூடிய சபாநாயகர் திமுக அமைச்சர் போல செயல்பட்டு கொண்டிருக்காரு அப்படி அதை எதிர்த்து பேச இந்த திருமுருகன் காந்திக்கு துப்பு இருக்கா, துணிவு இருக்கா, வெக்கம், சூடு, சொர்ண, மானம் எந்த மயிர் இல்லாத கோபாலபுரத்துல இருக்கிற நீ என்ன கேக்குற நீ என்ன கேக்குற? எட்டு சதவீத ஓட்டை வாங்கிய இந்த திமுக அந்த நாம் தமிழர் கட்சி ஒரு பேச்சு பேசும் பொழுது சரியா பேசணும்ல, மக்களுக்கு போய் அது பெரிய பாதிப்பு ஏற்படுத்துறாதா? பெரியாரை பத்தி தவறா பேசிட்டாரு குமுறையில. இதே பல சதவீத வாக்கு வாங்கின இந்த திமுக அரசு நேத்து ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு மாறி மாறி பேசுதே. உங்க ஐயா வைகோ மாறி மாறி பேசுறாரு. நான் திமுக திரும்ப கூட்டணி இல்லைங்க, என் கல்லறை கூட மன்னிக்காதுன்னு சொன்ன ஐயா இன்னைக்கு பையனை கொண்டு போய் திருச்சியில நிப்பாட்டி வேட்பாளர் அமைச்சு எம்பி சீட்டு வாங்கியிருக்காரு. அது கேவலமா இல்லையா சொல்லு? ஏன் இந்த திமுக திரும்ப என் குடும்பத்துல இருந்து யாருமே வரமாட்டாங்கன்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் பேசின பேச்சு இருக்கே. இன்னைக்கு உதயநிதியை கொண்டாந்து துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்காரு, கூட இன்பநிதி ஐயாவை கூட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்களே, என்னடா இதை பத்தி பேசு. இவ்வளவு வாக்கு வாங்கின ஒரு தப்பா பேசுறீங்களே. எதிர்கட்சியா இருக்கும் பொழுது வந்து எங்களுக்கு வந்து இது வேணும், ஆஹ் எதிர்கட்சியா இருக்கும் பொழுது நாங்க சாராய கடை பத்தி எதிர்ப்போம், சாராய கடை எங்களுக்கு தேவையில்ல, மதுவை ஒழிப்போம் அப்படின்னு ஐயா பேசுறாரு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தி வாய் திறக்க மாட்டாரு. அதை பத்தி பேச சொல்லு. நீ பெரிய வாக்கு சதவீதம் வாங்கினா ஐயா ஸ்டாலினை கேளியா, அதை கேளு. கேள கேட்க துணிவு இல்ல. வீரமணிட்ட ஒரு கேள்வி கேளு, பெரியார் மணியம்மை அப்படின்னு பல்கலைக்கழகத்தை அவர் முன்னிருந்து நடத்துறாரா இல்லையா? ஏன் பெரியார் நாகமைன்னு இல்ல? அந்த கதை தான் போன வீடியோல நம்ம பேசிட்டு இருந்தோமே, மணியம்மைக்கும் வீரமணிக்கும் ஏதோ பஞ்சாயத்து அது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆனைமுத்து ஐயாவுக்கு லெட்டர் வந்ததா அவர் சொன்னார்ல, ரெண்டு பேரும் வந்து தொடர்புல இருந்தாங்க, அதை பத்தி எங்களுக்கு லெட்டர் வந்தோம் நான் சொல்லல, அவர் எழுதின புத்தகத்துல தானே இருக்கு, நம்ம சொல்லல. அப்ப இது போல வேலைகளை செய்யறாரு, இது வந்து பெரியார் செய்த துரோகம் இல்லையா? குத்துன பொருள் எடுத்து, அதாவது எவன் அவன் பொருள் எடுத்து அவனே போடுறது எவ்வளவு ஒரு கேவலமான செயல். இந்த வேலையை இந்த தீக்கா செஞ்சிச்சா இல்லையா?
திராவிட கொள்கையை தவிர தமிழ தவறா பேசியிருக்காரா இல்லையா அவங்க ஐயா பெரியாரு? அதுக்கு என்ன பதில் சொல்ற சொல்லு. நீ மே பதினேழு தானே, நீ ஈழத்துல வந்து அவரை சந்திக்கல, போகல, வரல, என்னென்னமோ கதை உரிய சந்திச்சாரு, சந்திக்கல. தலைவர் பிரபாகரனை முன் முன்னிறுத்தி இன்னைக்கு பல தமிழக தமிழகத்துல பல இளைஞர் படையை உருவாக்கி முப்பது லட்சம் வாக்குக்கு மேல வாங்கி இன்னைக்கு தனித்து நின்று வென்று காட்டியிருக்காரா இல்லையா? நான் இன்னும் உயிர் உயிர் பெற்று போவதாரா இருக்கு இந்த தமிழ் தேசியம் அப்படின்னு. நீ இந்த திராவிட கொள்கையை தூக்கிட்டு இன்னமும் வந்து நீ ஈர வெங்காயத்தை வந்து ஆட்டினா உன்னை கழட்டி அடிக்காம என்ன பண்ணுவாங்க சொல்லு? எதுக்கு பிரஸ் மீட்டுக்கு போன நீ சொல்லு? நான் நீ தானடா ஆம்பளையாச்சே, நாளைக்கு நேரடியா போ, நீலாங்கரைக்கு போ, போய் அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டை அடிச்சு நொறுக்கு. உன் தினமுறை உன்ட்ட படை இருக்கு, பதிமூணு முப்பத்தி மூணு பேரு, பதினெட்டு பேர் முப்பத்தி மூணு பேருக்கு கொண்ட படை இருக்கு, போய் அடிச்சு நொறுக்கு, தெம்பு திராணி இருந்து அங்க போ. இங்க வந்து உட்காந்து கதறு கதறு கதறீங்கன்னா என்ன காரணம்? நாளைக்கு அடி வாங்க போறோம், வேற வழி இல்லை, இவங்களும் எவனும் கண்டுக்க மாட்டாங்க, பாதி பேர் வாங்கலாம்னா காணொலியை மட்டும் போட்டு போயிடுறாங்க, என்ன பண்றது தெரியல. சீமான் அங்க இருந்தாலும் ஏதாவது பேசிடலாம், சீமான் இல்லாத பட்சத்துல என்ன ஆகும்னு தெரியல அப்படிங்கிற அந்த பயம் இருக்குல்ல. இதெல்லாம் தேவையா குமார் உனக்கு சொல்லு அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு. உட்காந்து எதையாவது பேச வேண்டியது. அதுவும் எப்படி தொடர்பு படுத்துறாங்க, ஈரோட்ல இவன் இவர் நாம் தமிழர் கட்சி வந்து வந்து வாக்கு வாங்க போகுது. என்ன வாக்கா? பிஜேபியோட வாக்கு வாங்க போதா? அந்த பிஜேபியை வச்சு குமுறு குமுறு தானே குத்தி கிடக்கு. ஆரிய கைக்கூலியா இருக்காரா இன்னைக்கு உங்க ஐயா ஸ்டாலின் ஆரிய கைக்கூலியா இருந்தாரா இல்லையா? எஸ் பி சேகரை பின்பற்றி ஏண்டா இவ்வளவு பேசுற வீரவங்க ஐயா எஸ் பி சேகர் பேசியிருக்காரு, அவர் மேல ஒரு வழக்க போடு, அவரை கூப்பிட்டு எடுத்து பேசு, சொல்லு ஆரியர்கள் இதுக்கு பெரியார பேசுறீங்க அப்படின்னு பேசு. அவனுக்கு வந்து இழிச்சவாயிங்கிறது தமிழ் தேசியம் பேசுகிறவங்க தான் உனக்கு இழிச்சவாயா தெரிவாங்க. தூக்கி கொண்டு வந்து நீங்க பெருசா நிலைநாட்டு கொண்டு இருப்பீங்க, பெரியாரை பத்தி பேசிட்டாரு பெரியாரை பேசிட்டாருன்னு. உங்களுக்கு சீமான பேசுனா பொழப்பு இல்ல தம்பி. கோபாலபுரத்துல இருந்து பெட்டி வரல, இன்னும் பெட்டி வந்துருச்சுன்னா இன்னும் வேகமா செயல்படுவீங்க அதானே. வேற என்ன இருக்கு? நாளைக்கு போய் செருப்படி வாங்கிட்டு வர்றது உறுதி. நாளைக்கு போடினா அடி கண்டிப்பாக கண்டிப்பாக உரிச்சு எடுத்து விட்டுருவானுங்க நம்ம ஆளுங்க, அது உறுதி. நீ இதுக்கு பயந்துக்கிட்டு தான் வேற வழி இல்லாம இன்னைக்கு அந்த செய்தியாளர் சந்திச்சேங்கிறது உண்மை. மக்கள் தெளிவா பார்த்துக்கணும். குறிப்பா நாளைக்கு வந்தாங்கன்னா நல்ல சிறப்பான கவனிப்பு. எப்படியும் காவல்துறை தடுக்கிற மாதிரி தடுக்கும், ஆனா ஏத்தாது, அடிக்கிறாங்கிற மாதிரி விட்டுரும். நம்ம ஆளுங்க உள்ள வந்து ஒரு தடவை ஏதாவது வச்சு செஞ்சு விட்டாதான் உங்களுக்கு எல்லாம் புத்தி வரும். ஏன்னா கருத்து கருத்தில் எதிர்கொள்ளாம, அதாவது நாம் தமிழ் நான் தூண்டல, போய் அடிங்கன்னு சொல்லல, ஊடு வாசல் வரைக்கும் வந்து நம்மளுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? சட்டத்துல இடம் இருக்குல்ல, தன்னை ஒரு அடிக்க தாக்க வரும்போது நம்ம திருப்பி ஏதாவது செய்யலான்னு. நீ முற்றுகையிட வரும்பொழுது அப்புறம் முற்றுகையிட வந்து முட்டு தள்ளு முள்ளு முட்டு குட்டு முட்டை எதுவும் உடையாம போவா போகுது. இப்ப இதெல்லாம் இருக்குல்ல, கவனமா செயல்பட்டீங்கன்னா உயிருக்கு உத்தரவாதமா இருக்கும், இல்லைன்னா அடி வாங்கிட்டு தான் போவீங்க. அதே போல மக்கள் தெளிவா இருக்கணும். எப்படின்னா ஈரோட்டை ஈரோட்டை வந்து பெரியார் நகரமா அறிவிச்சாராம். நீ நீ கூப்பிட்டு பாரு பெரியார் நகரம்னு, இன்னைக்கு கேன்சர் நகரமாகி போயிருக்கு. பெரியார் இருந்தாருன்னா அது எய்ட்ஸ் நகரமா போயிருந்திருக்கும். நல்ல வேலை இது நான் சொல்ல, காவையாட்டு படுகையில பெண்மணிகளோட இருந்தாருன்னு சொல்லி சுவாமிநாதன் அவர் எழுதின புத்தகத்துல இருக்கா இல்லையா? அதெல்லாம் எதிர்த்து பேசி தொலைய வேண்டியதானே. இதுவும் இல்லாத கருத்தை செய்யறது சீமான் அவர் பேசிட்டாரு மாதிரி வந்து பொங்கு பொங்குன்னு பொங்குறீங்க, என்ன காரணம்? பித்துக்குழி பேருலா. கொஞ்சமாவது வந்து மூளை இங்க இருக்கணும், பின்னாடி இருந்ததுன்னா ஒன்னுத்துக்கும் வழி இல்லை. அதனால மூளை எங்க இருக்கு, அந்த மூளை செயல்படுதா இல்ல நம்ம மலையில போய் நனையலாமா, மலையில நனைஞ்சா திடீர்னு களிமண் கரைஞ்சு போயிருமா அப்படிங்கிறதெல்லாம் செயல் பார்த்துட்டு பரிசோதனை பண்ணிக்கிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா இந்த வேலையை செய்ய வரணும். இல்ல அப்படின்னா இப்படி அடி வாங்கிப்பட்டு சின்ன பின்னமாக போறது உறுதி. அதனால ஈரோட்டு மக்கள் தெளிவா தெரிஞ்சுக்கங்க, இது போல லூசுத்தனமா ஆட்கள் ஏதாவது செய்வாங்க, அதை கவனம் கொள்ளாது நீங்க உங்கள் தலைவன் யாருன்னு சொல்லி சரியான ஒரு ஆளை தேர்ந்தெடுக்க வேண்டியது உங்களோட கடமை. குறிப்பா பொதுவா ஒரு கருத்தை என்ன சொல்றோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி வம்புக்கு கொண்டு போல தேடி வர வம்பை எப்படி விட முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால அண்ணன்கள் தம்பிகள் சிறப்பாக கவனிச்சு விடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. நன்றி.